சாமி சரணம். அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் பாத நமஸ்காரங்கள். இந்த மாத பூஜைக்கு போகக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு சின்ன ஒரு காணொளி தான் இந்த காணொளி. இந்த மாதம் மண்டல மகர விளக்கு மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கூட்டமாக இருக்கும் சபரிமலை சன்னிதானத்தில். அதுக்கு தகுந்த மாதிரி மைண்டில் ரெடி ஆகிட்டு வந்துருங்க. ஸோ காரணம் ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம குடியரசுத் தலைவர் வராங்க. அதனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க பாதுகாப்புக்காக சபரிமலை சன்னிதானம் கண்ட்ரோலுக்குள்ளே வரும். அதனால் வந்து சின்னதாக ஒரு ஷேக் ஆகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் வெங்கடாஜலபதிக்கு வந்து சாமி கும்பிட்றவங்க இருப்பாங்க. அதனால் அதே சேம் டைமில் வந்து மாலை போட்டு ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஸோ அப்படியே வந்து சாமி தரிசனத்துக்கு போயிடுவாங்க. இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து அடுத்த மாதம் கார்த்திகை மாதம் சரியான கூட்டம் இருக்கும். அதனால் முன்கூட்டியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்துடலான்னு சொல்லிட்டு ஒரு டீம் கிளம்புவாங்க. இப்போ இந்த மூணு டீம் பிரச்சனை காரணமாக வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து டைட்டாக இருக்கும். அதனால் மைண்ட் அளவில் வந்து ரெடி ஆகிக்கோங்க. ஸோ அவுட்டரில் சுற்றிட்டு வரலாம், மற்ற கோயில் பார்த்துட்டு வரலான்றவங்க ஸோ அதை வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு நீங்கள் வச்சுக்கிறது உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஸோ வழக்கம் போல் எக்ஸ்ட்ரா வந்து சிறப்பு பேருந்து இருக்காது, நார்மலாக இருக்கிற பேருந்து தான் இருக்கும். அதனால் பார்த்து நீங்கள் அதுக்கு எந்த ஒரு சூழ்நிலைக்கும் தயாராக வருங்க. சாமி சரணம், சாமி சரணமையப்பா.